நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி கீரனூர் துர்க்கையம்மன் கோவில் அறங்காவலர் குழுவை ரத்து செய்யக்கோரி பொதுமக்கள் பழனி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனிதமான அக்னி தீர்த்த கிணறு திருக்கோயில் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருள்மிகு ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலில் வந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து திருக்கோவில்களிலும் நடைபெறும் குடமுழுக்கு விழாவிற்கும் மற்றும் திருக்கோயில் விசேஷங்களுக்கும் தேவையான தீர்த்தத்தை இந்த தீர்த்த கிணற்றில் இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இது சம்பந்தமாக தீர்த்தம் தேவைப்படுபவர்கள் திருக்கோவிலுக்கு நேரில் வந்து அர்ச்சகர்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் கொளுத்திய வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை காப்பாற்ற சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டது. அந்த பசுமை பந்தல் பலமாக வீசும் காற்றில் கிழிந்து வாகனங்களின் மீது விழுந்ததால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நோய் தொடர்பான ஆய்வுக்காக இந்த புதிய வகை வைரஸை உருவாக்கியுள்ளதாக விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர். கொரோனா வைரஸை உருவாக்கி உலகத்தையே அதிர வைத்த சீனா தற்போது புதிய வகை வைரஸை உருவாக்கி மூன்று நாட்களுக்குள் உயிரை கொல்லும் வைரஸை வெளிப்படுத்தியுள்ளது என்ற தகவல் தற்போது வெளிவந்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் பகுதியில் வானில் இருந்து மர்ம பொருள் ஒன்று விழுந்து நான்கு அடி அளவிலான பள்ளம் உருவாகியுள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து மாவட்ட ஆட்சியர் நாகராஜ் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியவர், மாவட்ட அறிவியல் மைய அலுவலர்கள் நேரில் வந்து ஆய்வு மேற்கொள்வார்கள் என்றும் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும் கூறினார். மதவெறி அரசியல் நடத்துவோர் நாட்டின் எந்த மாநிலத்தில் பேசினாலும் திமுக மீது தாக்குதலை நடத்துகின்றனர். மேலும் வன்மத்தை கக்குகின்றனர். இந்தியா கூட்டணி வெற்றியை கருணாநிதிக்கு காணிக்கை ஆக்குவோம் என திமுக தொண்டர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். மேட்டுப்பாளையம் ஊட்டி செல்லும் சாலை கல்லார் அருகே இருசக்கர வாகனமும் நான்கு சக்கர கனரக வாகனம் மோதிக்கொண்டது. இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் மற்றும் இரு குழந்தைகள் உள்பட பயணம் செய்தனர். விபத்தில் கோவை காவல்துறையில் பணிபுரியும் சின்ன தடாகத்தை சார்ந்த தனசேகரன் அவர்களின் துணைவியாரும் காரமடை டீச்சர்ஸ் காலனி கெம்பேகவுடர் காலனியை சேர்ந்த கருப்புசாமி அவர்களின் மகளுமான திருமதி பவித்ரா அவர்கள் இன்று நடந்த சாலை விபத்தில் மரணமடைந்தார். குழந்தைகள் இருவரும் மேல் சிகிச்சைக்காக கோவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.